நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சில நாட்களுக்கு முன்பாக பத்திரிகைகளில் வந்த செய்தியை வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். கவுன்சிலிங் வந்து டீச்சர்ஸ் கவுன்சிலிங் அடுத்த ஆண்டுக்கு தள்ளி போகிற மாதிரி ஒரு கேள்விக்குறி போட்டு அவர்களுக்கே அது சந்தேகம் அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு இருந்தாங்க. இந்த செய்தி உங்களுக்கு ஏன் சொல்கிறேன்னா, கவுன்சிலிங்க்கு டீச்சர்ஸ் கவுன்சிலிங்க்கு அரசு வந்து தயாராகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்கிறேன். ஏன்னா பணி நியமனம் மேற்கொள்கிறாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்து காலி பணியிட விவரம் தெரியணும். காலி பணியிட விவரம் தெரியணும்னா டீச்சர்ஸ் கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு தான் தெரியும் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து தகவல் உரிமை சட்டத்தில் போட்டு கேட்டாலுமே எவ்வளோ காலி பணியிடம்னு கேட்டால் இந்த ஒரு விஷயத்தை தான் சொல்கிறாங்க. கவுன்சிலிங் முடியணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆக இந்த டீச்சர்ஸ் கவுன்சிலிங் எப்போ முடியும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நமக்கு தேர்வர்களுக்கு, டெட் தேர்ச்சி பெற்ற நம்ம தோழர்களுக்கு அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த அடிப்படையில் உங்களுக்கான ஒரு செய்தி, சரிங்களா? சமூக வலைத்தளத்தில் இருந்த செய்தி தான். புதிதாக பணியில் சேரும் ஆசிரியர்கள் 8 ஆண்டு ஒரே இடத்தில் பணியாற்ற வேண்டும், கல்வித்துறை வட்டாரம். இதுவும் வந்து ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு தகவலாக தான் அந்த தொலைக்காட்சியிலையும் போட்டிருக்கிறாங்க. தந்தி தொலைக்காட்சியில் வந்ததாக இந்த செய்தி போட்டிருக்காங்க. அதிகாரப்பூர்வ தகவல் அல்ல அப்படிங்கிற விஷயத்த சொல்லிக்கிறேன். அரசாணை வந்த பிறகு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இந்த சமூக வலைத்தளத்துலேயும் போட்டிருக்காங்க. அதை உங்களுக்கு சொல்கிறேன். எது எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து கவுன்சிலிங் முடியணும், அதுதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. கவுன்சிலிங் அவங்க எப்படி வேணால் அரசுடைய கொள்கைக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கிட்டோம். நமக்கு வந்து பணியிடம் நிரப்பணும்னா கவுன்சிலிங் முடியணும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் நமக்கு எதிர்பார்ப்பு. அதற்குண்டான ஒரு ஆதாரமான தகவல் தான் டீச்சர்ஸ் கவுன்சிலிங்க்கு ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு, சரிங்களா? அதுதான் வெகு விரைவில் டீச்சர்ஸ் கவுன்சிலிங் நடத்தி முடித்து இன்னும் ஒரு சில மாதங்களில் காலி பணியிட விவரத்தை அறிஞ்சு பணிகளை வந்து பணி நிரப்புறதுக்கான சூழல் உருவாகுது, நிரப்பி ஆவாங்க, சரிங்களா? அது எக்ஸாம் வச்சு நிரப்புவாங்களா அல்லது எப்படிங்கிறது சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டது, அரசுடைய கொள்கைக்கும் சட்டத்திட்டங்களுக்கும் உட்பட்டது. அது காலம்தான் பதில் சொல்லும், சரிங்களா? என்ன பார்க்கலாம். புதிதாக பணியில் சேரும் அரசு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பதவி உயர்வு பெறும் ஆசிரியர்கள் 8 ஆண்டுகளுக்கு ஒரே இடத்தில் பணிபுரிய வேண்டும் என்ற வகையில் புதிய விதிமுறைகள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. சரி, எப்படியே இருக்கட்டும், அதை பற்றி நமக்கு ஒன்றும் பணியை எதிர்நோக்கி இருக்கிற நண்பர்களுக்கு அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. எப்படி பணி நியமனம், அவர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் எப்படி கொண்டு வந்தாலும் சரி, கவுன்சிலிங் எப்படி செஞ்சாலும் சரி, நம்ம பணிக்கு போகணும், அவ்வளோதான் நமக்கு எதிர்பார்ப்பு. அது அரசுடைய கொள்கை, ஆசிரியர்களுடைய எதிர்பார்ப்பு, சரிங்களா? பார்க்கலாம் பொறுத்திருந்து.
வெகு விரைவில் கவுன்சிலிங் எதுக்கும் நண்பர்கள் நான் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறது.